என் பேர் வந்து தங்கராஜ். இது வந்து வடக்கம்மாப்பட்டி பிரிவு, வடக்கம்மாப்பட்டியில் இருக்கிறேன். நம்ம வந்து சொந்த தொழிலே விவசாயம்தான். பூ, நெல், கத்திரி, தக்காளி இது மாதிரி தான் நட்டுட்டு பயிரிட்டு செல்வேன். இருந்தாலும் அதிகமாக வந்து நம்மளுக்கு விருப்பம் பூவில் தான் இருக்கும். இப்போ வந்து இந்த நாற்று வந்து பார்த்தோம்னா நம்ம தயார் பண்ணுறது இல்லைண்ணே, இது வந்து நர்சரியில் வந்து வாங்கிட்டு வர்றது. இது ஒரு பதியம் 10 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரையும் இருக்குது. நட்டு ஒரு வருஷம் 12 மாதத்துக்கு மேலே தானே அதோட மகசூல் பார்க்க முடியும். அந்த மகசூலுங்கிறது வந்து நம்ம பாதுகாப்புற முறையை பற்றி தான் செடியில் வந்து அதிகமாக மகசூல் வர்றது குறையிறது நம்மள்ட்ட வந்து வளர்ப்புற செடியை பாதுகாப்பில் தானே இருக்குது.
இப்போ வந்து வாங்கி நடவு செஞ்சதுக்கப்புறம் எப்போ பூ பூக்கும்?
ஒரு வருஷம் ஆயிரணும்ண்ணே. அதாவது 6 மாதத்துலேயே வந்து செடிக்கு 4 பூ இருக்கும். அப்புறம் வந்து ஒழுங்காக வரணும்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிரணும். 12 மாதம் ஆயிட்டா ஒரு செடியில் வந்து ஒரு வாரத்துக்கு 2 கிலோ 3 கிலோ உடைக்கிற மாதிரி வந்து பறிக்கிற மாதிரி வரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அந்த செடி வயசு வந்துடும், அது நல்லா அரும்பு நல்லா எடுக்கும்ண்ணே.
ஒரு செடிக்கு எத்தனை கிலோ பூ கிடைக்கும்?
ஒரு செடியில் ஒழுங்காக இது பண்ணோம்னா இந்த செடிக்கு வந்து 2 கிலோ பூவிலேருந்து 3 கிலோ பூ, கம்மியானது வந்து 2 கிலோ கம்மியாக இருக்கக்கூடாதுண்ணே. ஒழுங்காக மகசூல் வந்துச்சுன்னா 2 கிலோ கம்மியாக இருக்கக்கூடாது.
இப்போ நீங்கள் எத்தனை ஏக்கரில் நீங்கள் வந்து இது போட்டிருக்கீங்க? இந்த
இது வந்து ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கர் இருக்கும்ண்ணே.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை செடி நடவு செஞ்சுருக்கீங்க?
ஒரு 500லேருந்து ஒரு 750 வரையும் நடலாம்ண்ணே. காட்டோட மண்ணை வளத்தை பொறுத்து நடலாம். மண்ணில் எந்த அளவுக்கு முறுக்கு சத்து இருந்துச்சுன்னு சொன்னால் 2 அடி தள்ளி போடலாம். சத்து இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா 2 அடி குறைச்சி போடலாம். மீடியம் 8 அடியிலேருந்து 10 அடி வரையும் போடலாம்ண்ணே.
இந்த விருட்சி செடியில் வந்து என்ன மாதிரி நோய் தாக்கம் வரும், என்ன மாதிரி பூச்சி தாக்கம் வரும், அதுக்கு என்ன பண்ணுறீங்க?
நோய் தாக்கங்கிறது வந்து நம்மளுக்கு பெருசாக தெரியாதுண்ணே. ஒரு மாற்று கருத்தை வந்து ஒரு நோய் ஒரு புதுசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதை பறிச்சுட்டு போய் மருந்து கடையில் காமிப்போம். அது அவங்க வந்து அதுக்கு தக்கன வந்து மருந்து கொடுப்பாங்க, அடிக்கிறோம்ண்ணே, அவ்வளோதான். அதோட நோய் தாக்கங்கிறது வந்து அந்த அளவுக்கு வந்து என்ன நோய் எவ்வாறு நம்மளுக்கு கொஞ்சம் இதில் வந்து இன்னும் அனுபவம் கொஞ்சம் பத்தாதுண்ணே.
பூச்சி என்ன பூச்சி தாக்கம் இருக்கும்?
பூச்சி வந்து அதிகமாக வந்து இந்த பச்சை பூச்சி தாக்கம் தானே அதிகமாக இருக்கும். மருந்து தான் நான் தான் ஓர மருந்து கடையில் கொண்டு போய் அந்த தலையை பறித்து கொண்டு போய் கொடுத்தா அது அவங்க தக்கன அடியை குடிப்பாங்க. அப்புறம் வந்து அதை அடித்து மரம் ஒரு டோஸுக்கு வேறு மருந்து திருப்பியும் கொடுப்பாங்க. அப்படி அடித்தா எந்த அளவுக்கு அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு மாறிக்கும்ண்ணே.
உரம் என்ன மாதிரி உரமெல்லாம் நீங்கள் போடுறீங்க?
உரம் வந்து இயற்கையாக போடுறத விட வந்து நம்மள்ட்ட வந்து மாட்டுச்சாணம் இது மாதிரி இருந்து நல்லா குழியை வெட்டி போட்டோம்னா செடிக்கு வந்து அப்படியே இருக்கும்ண்ணே. இப்போ வந்து மாட்டுச்சாணங்கிறதுக்கு வந்து அதிகமாக வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. அதனால இந்த அடி உரம் டிஏபி காம்ப்ளெக்ஸு இது மாதிரி போட்டு இது பண்ணிட்டு தானே இருக்கிறது.
இது நல்லா வருமானம் தரக்கூடிய விவசாயமா அது?
வருமானமெல்லாம் தரக்கூடிய விவசாயம் தான். ஆனால் அந்தளவுக்கு வந்து ரேட்டு சில சமயத்தில் கிடைக்க மாட்டேங்குதுண்ணா. இந்த விசேஷம் உள்ள டயத்துக்கெல்லாம் வந்து ஒரு கிலோவுக்கு 10 ரூபா 20 ரூபா சேர்த்து விற்கும்ண்ணா. எம்டியாக உள்ள நாளில் கொஞ்சம் நார்மலாக வந்து கம்மியாக தானே விற்கும். என் பேர் வந்து தங்கராஜ். 95 85 22 83 92.
நம்ம தோட்டம், அடுத்த தோட்டம், பக்கத்து தோட்டம் நீங்கள்.